ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸில் போடுவேன்ல முருகர் கோவிலுக்கு, அந்த முருகர் கோவிலுக்கு போகலாம் வாங்க. எங்கள் வீட்டிலேருந்து இப்படி தான் போகணும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எத்தனை கோவில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
இங்க எங்கேயும் ஸ்கூல் இந்த பக்கம் ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்க மாட்டேங்குது இருக்குமா?
ஃபுல்லாக கோவில் தான்.
உனக்கு ஏன் திடீர்னு?
இங்கே பாருங்கள், இப்போ இங்கே ஒரு கோவில் வருதா, இது வந்து மண்டபம் மாதிரி.
இல்லை, காலைல வரும்போது பசங்க சந்துல நுழையுங்க, யாரும் மாட்டிருந்தாங்க.
நாங்கள் வர்ற ஃபஸ்ட்லேயே ஒரு சிவன் கோவில் இருக்கும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
கேரளா நிறைய ஸ்கூல் இருக்குதுல்ல இப்பதான்.
இதை ஒரு கோவில் பாருங்கள்,
தெரு தெரு ஸ்கூல் இருக்க மாட்டேங்குது நம்ம ஊர்ல.
ம்.
ஃபுல்லாக கோவில் தான் பாருங்கள். அப்படியே
இங்க கோவிலே எத்தனை கோவில் இருக்குதுல்ல.
ஆனால் இந்த சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு கோயில் பாரு, அவ்வளோ யாரும் போகிறதே இல்லை.
எங்க எங்க அந்த அது மண்டபம் மாதிரி இருக்கே அதுவா?
ஆ,
ஆமா ஆமா. கோவில் கோவில் கோவில். இங்க பயங்கர பக்தியா இருக்காங்க ஜி. அது இல்லாம டியூஸ்டே ஆனா ஜுவல்ஸ் கடைலாம் லாக் பண்ணிடுறாங்க.
அதுவும் அந்த யூனியன்ல லீவ் விடுவாங்கல்ல சங்கத்தில், அது மாதிரி.
ஆ. ஓ, சண்டே லீவ் எடுக்கிறது பதிலா இவங்க வந்து
ஆ, ஏன்னா சண்டே டைம்ல வியாபாரம் இருக்கும்ல.
ம்.
அதே மாதிரி முடி வெட்டுற கடையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை.
ஆ.
ஏன்னா மோஸ்ட்லி டூஸ்டேன்றதுனால நிறைய பேர் வாங்க மாட்டாங்கல்ல, அதனால.
ம் ம். ஆனா அன்னைக்கு தான் வாங்கணுமா ஜி, யாரோ ஒருத்தர் சொன்னாரு. செவ்வாய்க்கிழமை வாங்கினாதான் அந்த பொருள் நம்ம கையை விட்டே போகாதாம்.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக 20 ருபீஸு. அந்த வெஜிடபிள்ஸ் ஷாப்பு, இது வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாமே பாருங்கள். பாருங்கள், கீரை எல்லாமே 20 ரூபா பிளேட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லைனாக, அதுக்கு ஆப்போசிட்லேயும் ஃபுல்லாக லைனாக வச்சுருப்பாங்க. இது ஃபுல்லாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு, அப்புறம் பஸ் ஸ்டாப்பும் பூக்கடையெல்லாம் இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டும் கோவிலுக்கு வந்தாங்க. எப்பவுமே என்னை அந்த கார்னர்லேயே விட்டுட்டு போயிடுவாங்க. ரோடுக்கு ஆப்போசிட் முன்னாடி விட்டுட்டு அவர் கிராஸ் பண்ணி போயிடுவார். இன்றைக்கி அவரும் வரேன்னு சொல்லிட்டு வந்தார். இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. சூப்பராக இருக்கும். டியூஸ்டேனா நான் வந்துடுவேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இங்கே வந்துடுவேன் பாருங்கள். ஆனால் பால் அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் வந்துடுவோம். இப்போ சீக்கிரம் பண்ணிடுறதுனால வர முடியல.
ஒரு ஒரு வீக்குக்கு ஒரு ஒரு மாதிரி அலங்காரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. பாருங்கள், இந்த வீக் வந்து இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பூஜை நடக்கிறத பார்க்கலாம். அப்புறம் முருகர் கோவிலுக்கு பேக்கில் வந்து இந்த வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கும். அதையும் கும்பிட்டு அப்படியே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.